யோ வாய போல வாயா அந்த கலஸ்து மேலே அரிசி போட்டா நினைச்சுக்க அது பிரௌனா மாறும் அது பக்கத்துல ஒயிட் அரிசி வச்சே நினைச்சுக்க அது எத்தனை சென்டிமீட்டர் இருக்குதோ மூவாயிரம் நாலாயிரம் ஐம்பதாயிரம் கோடி பல லட்சம் கோடி பகவானே இது தெரியாமையா தீபாரதனையா நான் இத்தனை நாளா கீழே காட்டிட்டு இருந்தேன் பகவான் மேல எல்லாம் இருக்கார் பகவானே சாமி இருக்கா ஒன்னாயிரலாம் என்ன சாமி பொறிப்பா வரீங்க இது வரைக்கும் பகவான் கீழே இருக்காருன்னு நினைச்சிட்டு இருந்தேன் இப்பதான் தம்பி மூலியமா புரிஞ்சுட்டேன் பகவான் மேலே இருக்காருன்னு ரைஸ் புல்லிங் இடியுமா ரைஸ் புள்ளிங்க பத்தி லோகத்துல எல்லாரும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கா மரம் இன்னைக்கு இப்பதான் புரியுறது சாமி என் பின்னாடி மூணு பேர் உட்கார்ந்து இருக்கான்ல பிச்சைக்காரனுங்க ஒரு காலத்துல கோட்டீஸ்வரனுங்க ரைஸ் புல்லிங் இருடியன்னு போய் தான் இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க பாத்துசாமி பகவான் கீழே தான் இருக்கார் இன்னைக்கு நாழி எடுத்து வரேன் சார் சொல்லுங்க சார் என்னது ரெண்டாயிரம் கோடி ரெண்டு நாள்ல என் கொண்ட சார் நம்மளை கலாய்கரானுங்களா ஆ சார் ரெண்டாயிரம் கோடி என் கொண்டல சார் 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 ஹலோ ஹலோ பேலன்ஸு இல்லையா பிஸ்னஸ் பேசும் போது பேலன்ஸ் கலாயிச்சே ஐயோ இவனா டேய் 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 சிம்ம டேய் நில்டா டேய் என்னடா ரோட்ல நொண்டேடா அப்படி நிக்கிற நில்டா விடுடா நான் விடுடா போனே கொடு பேலன்ஸ் இல்ல டேய் குறா என்ன குறா சிம்பே குறா ஒரு பா தான இருக்கு இல்லாம தான்டா உன் கிட்ட போனே என்னடா முன்ன 9 தடவை இப்ப 5 கேவா இதுக்கு தான் உன் கிட்ட போன் தர மாட்டேன்னு சொன்னேன் ஒரே ஒரு போனே numbers currently switched off கோடி ரெண்டாயிரம் கோடி டீலிங்கா டேய் என்னடா நக்கலா சொல்ற நாராவது படி மோகன் சொல்றங்க ரெண்டாயிரம் கோடி வருது உனக்கு பைக் வாங்கி தரேன் லேப்டாப் வாங்கி தரேன் ஆனா எங்க அம்மா குடுக்குற காசை வாங்கி நீ நல்லா உடம்பு சேத்திட்ட கண்டுபுடிச்சட்டேன் இப்போ நான் 12 ஆம் படிக்குறேன் இன்னும் அந்த 2000 கோடி வருதுன்னு சொல்றேன் டேய் நீ காலேஜே போனா அதானே சொல்வேன் ஏனா என்னோட பிசினஸ் டீலிங் அந்த மாதிரி अच्छा ठीक

சார் அங்க சிவப்பு சட்டை போட்டு போறான்ல அவனை கூப்பிட்டு விசாரிங்க எல்லாம் தெரியும் ம் ஏய் இங்க வாடா நான் சார் சாரிய கூப்பிட்டீங்க உன்னதான் வாடா கம்சன் வாங்காத போலீஸ் சார் பாம்பு போடுது சட்டை தூக்குடா சார் ஃபர்ஸ்ட் சட்டை தூக்கி சொல்லுங்க அப்புறம் பேண்ட் கட்ட சொல்லுங்க தூக்குடானா ம் எதுக்குடா லைட் நைட் இருட்டான லைட் அடிக்குதுக்கு இப்ப பகல்டா நீங்க மட்டும் நான் நைட் அடிக்குற லைட் தான் பகல்ல எதுன்னு வந்துக்கிறீங்க

அவன் கலசத்துக்கு டார்ச் அடித்து முடிச்சுட்டான் இப்போது அவன் மூஞ்சில் அடிப்பான் பாருங்களேன் பல்ப் மட்டும் பீஸ் போயிருச்சின்னு வச்சுங்க சார் நாளைக்கு காலையிலே ரெண்டு பண்ணி அடிச்சு எட்டுன்னு வந்து கோயில் முன்னாடி போட்டுருவானுங்க சார் அதுக்கப்புறம் தெய்வ குத்தம் அது இதுன்னு சொல்லி கோயிலே இழுத்து மூடிடுவானுங்க சார் ஆமாம் சார் அதுக்கப்புறம் மக்கள் மனசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோயில் இருக்கிறதே மறக்கடிச்சுருவானுங்க சார் எதுக்கு அதான் சார் இது ரெண்டு நாள் இடியுடன் கூடிய மழை பெஞ்சுது இது மேலே வேலையே ம் இவன் இவன் மேலே ஒரு கண்ணை வைங்க இவன் எங்க போறான் என்ன பண்றான் யாரை பார்க்கறான் நோட் பண்ணுங்க இவனை ஸ்டேஷன்ல வச்சு உதச்சா பல உண்மைகள் வெளியே வரும் சார் இது ஒண்ணே ம் ஹேய் பேப்பரே தான் பாத்துနေறீங்களா இப்போ தான் நெட் வந்துச்சு அதை ஓபன் பண்ணா எல்லாமே தெரியும் குடியா பா மாச டீ போடிங்களா போடுற பேப்பர் எப்படி எல்லாம் போடுங்க வேண்டியதா இருக்கு சார் லாஸ்டா என்ன சொன்னீங்க டீ போட சொன்னா இல்ல ஏதோ ஓபன் பண்ண தெரின்னு சொன்னீங்களா நெட்டை ஓப்பன் பண்ணா எல்லா பேப்பரும் தெரியும் சார் ஓப்பன் பண்ணா எல்லாம் தெரியுமா சார் தெரியும் நான் பண்ண நல்லா தெரியுமா சார் தெரியும் அப்ப ஓபன் பண்ணிக்காம இது உங்க ஊரில் நெட்டு நான் ஓபன் பண்ணோம் வாங்கி தரேன் நல்லா தரேன் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர் ஓபன் பண்ணி காட்டும் கம்ப்யூட்டருக்கு மவுசு கீழே உங்க நாக்கில் தான்டா இருக்குது நமக்கு ஒரு ஆள் இல்லாதனால வரம் புறம்லாம் கலாய்கிறான் செல்ல சடரியா இதடவும்initConfigடாமே சோம்வும் நான் ஆஃப் பண்ணேன் ஒரு டிக்கெட் எடுத்து தெரியயா சாமே எதுக்கு போற குடிக்க போறேன் டேய் நீ குடிக்கிறதுக்கு நான் காரைக்கால் டிக்கெட் எடுத்து குடுர்மா போடா அப்ப பாண்டிச்சேரிக்காவது ஒரு டிக்கெட் எடுத்து தெரியா ரெண்டு டிக்கெட்டா எடுத்துட்டமா போடா ஆச்சனானு மூஞ்சே போடா நரா தில்வாலே দুনিயா ராஜா இந்துஸ்தானி கோச்சி கோசி வாதாகே

எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார் இங்க வாமா இந்தால் உனக்கு என்ன வேணும் இவரு என்னோட மாமா மா மாமாவா ஆஹா அதுக்கு மேல அப்போ மாமாவுக்கு எல்லாம் மாமாவா இல்ல அது விட மேல இந்த சரளா எப்பவுமே எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா தான் சொல்வா இவரு என் மனதை மயக்கிய மன்மதன் ஒரு ஜீவன் துடித்தது உன்னையே எண்ணியே ஸ்டேஷன்ல வச்சு அடி அடி நடிச்சிருக்க அப்பெல்லாம் அழாதவன ஒரு வார்த்தையை சொல்லி அழ வச்சுட்ட கூட்டிட்டு போய் ஆறுதல் சொல்லுமா

லூசு நான் சுப்புலக்ஷ்மி தான் பேசுகிறேன்டா காலேஜ்ல அஞ்சு பேர் அவனை அடிக்க ரவுண்ட் கட்டிட்டாங்க எங்கே இருக்க முதல்ல கிளம்பி வா நான் ஒரு ஆகும் நீ அந்த நாலஞ்சு பேர் அவங்க வாங்கி எனக்கு மெசேஜ் பண்ணு நான் மிரட்டி டேய் நீ ஒரு ஃப்ரெண்டாடா போட்டு சொல்ற இப்போ போய் ஃபோன் நம்பர் வாங்கு அட்ரஸ் வாங்குன்னு சொல்ற நீ அந்த கோடி கோடி பார்ட்டி

ஐ டாலி பஸ் ரூட்ல நீங்க நினைக்கிறீங்க சரளா என்ன வார்த்தை சொல்ற இது ஷார்ட் அண்ட் ஷூட்டா சொல்லிందా என் இது என்ன ஆवरது கொஞ்சம் கூட ஏசிக்க மாட்டேனி கிடித பஸ்லட்ட ஆ டா வா ஐயோ குறும்பே ஹா கெரும்பு கேறும்பு கடிกிட்ட கடிกிட்ட நமக்குள்ள கெமிஸ்ட்ரி வொர்க் அவுட் ஆடும் போலர்க்கே 땡кс நீ ஆக்ஸிஜனா நான் ஹைட்ரஜன் நான் ரெண்டாவது ஹைட்ரஜன் இவே யாரு ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் ரெண்டு சேர்ந்தா தண்ணி H2O அது எசிதுப்பு பரையா சரல الدوره வா எசிதுப்பு பரரணா மூஞ்ச முடி ஆ யூ டார்லிங் அது இல்ல H2O ஓ மிஸ்டர் கோடீஸ்வரன் உங்க ரொமான்ஸ் நான் டிஸ்டர்ப பண்ண விரும்பல ஒரு 50 ரூபாய் கொடுங்க

உங்களை ஒசத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படி நில்லுங்க கைய கட்டுங்க மேல பாருங்க மேடம் அண்ணே ஆடி கார் வாங்குறா பென்ஸ் கம்பெனி கார கோயிச்சுக்கறா பென்ஸ் கார் வாங்குறா ஆடி கம்பெனி கார அண்ணனுக்கு யார் மனசையும் காயப்படுத்துறது பிடிக்காது அதனாலதான் தான் பொடி நடையாவே நடந்து போயிட்டு இருக்காரு கொஞ்சம் ரிச்சா தெரியட்டு பெண்ணு ஜீரோ டீ ஷர்ட் வாங்கி போட்டா பார்க் நியூ டீ ஷர்ட் கார கோயிச்சுக்கறா

நீங்க கேரக்டர் வைஸ் ரொம்ப சந்திட்டீங்க இந்த காட்டில் இருக்க ஆறு சுருக்கெழுத்தை சரி வாக்கி நீங்க மட்டும் பண்ணிவிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க நான் உங்களுக்கு தான் பை ஆஸ் பாய் என்ன சீக்கிரம் போட்டு குளிக்கிறோன்னு தெரியல மூக்கில் முடி விட்டு